الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஸூரா ஸபஃ விளக்கு உரையில் 69வது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். சென்ற பாடத்தில் சப அத்தியாயத்தின் 4வது 5வது வசனங்களின் விளக்கத்தை பார்த்தோம். அந்த வசனங்கள் அல்லாஹு தாலா மறுமை நிகழ்வை ஏன் ஏற்படுத்தியிருக்கின்றான் என்ற செய்தியை தெளிவுபடுத்தக்கூடிய விதமாக அமைந்திருக்கிறது. அத்தோடு அல் குர்ஆனிலே நிறைய ஆதாரங்கள் அந்த மறுமை நாள் உலகத்திலே வாழ்ந்தவர்களுக்கு மறுமையிலே கூலி கொடுக்கப்படுவதற்காக என்ற விடயங்களை அறிவித்திருக்கிறது என்ற அடிப்படையில் ஒரு சில வசனங்களையும் நாங்கள் பார்த்தோம். ஆக இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே வாழ்ந்தவர்கள் நல்லவர்களாக நல்லடியார்களாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையாக அவர்கள் வாழ்ந்திருந்தால் மறுமையிலே அவர்களுக்கு கூலி கொடுப்பதற்காகவும் நல்ல கூலிகளை அல்லாஹ் வழங்குவதற்காகவும், பாவிகளாக கெட்டவர்களாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதவர்களாக யாரெல்லாம் வாழ்க்கையை அமைத்திருக்கின்றார்களோ உலகத்திலே அவர்களுக்கு மோசமான தண்டனைகளை தீமைகளை அல்லாஹு தாலா வழங்குவதற்காகவும் தான் இந்த மறுமை நிகழ்வை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்று அவனே அந்த காரணத்தை கூறி காட்டுவதை நாங்கள் பார்த்தோம். இந்த நாங்கள் பார்த்த 4வது 5வது வசனங்களிலே அல்லாஹு தாலா நல்லடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளிலே ஏராளமான நன்மைகளை கொடுக்கின்றான். அதிலே இரண்டு நன்மைகளை அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். கெட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தீமைகளிலே கெடுதிகளிலே அதிலே ஒன்றை கூறி காட்டுகின்றான். 6வது வசனத்திலே, 5வது வசனத்திலே. 4வது வசனத்திலே அல்லாஹ் கூறக்கூடிய நேரத்திலே லஹும் மக்ஃபிரத்துன் வரிஸ்குன் கரீம், அவர்களுக்கு அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பையும் சங்கையான ரிஸ்கையும் அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று நல்லடியார்களுடைய அந்த கூலியை கூறி காட்டுகின்றான். கெட்டவர்களுக்கு சொல்லும் பொழுது அதாபுன் மின் ரிஜிசின் அலீம், நோவினை செய்யக்கூடிய மிக கடுமையான வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக அவர்களுடைய கூலியை பற்றி அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். எனவே நல்லவர்களுக்கு அல்லாஹு தாலா என்னென்ன கூலிகளை கொடுக்கின்றான், கெட்டவர்களுக்கு என்னென்ன கூலிகளை எல்லாம் அல்லாஹு தாலா அந்த மறுமை நாளையிலே கொடுக்கின்றான் என்ற விடயத்தை அல் குர்ஆனிலே நிறைய வசனங்களிலே குர்ஆனை பிரட்டி பார்த்தால் எல்லா பக்கங்களையும் மாதிரி அல்லாஹு தாலா அதை தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றான். எனவே இன்றைய பாடத்திலே நாங்கள் பார்க்க போவது நல்லடியார்களுக்கு அல்லாஹு தாலா என்ன கூலியை வழங்குகிறதாக சொல்லியிருக்கின்றான், அதிலும் அதிகமாக மிக விசேடமாக எதை பற்றி அல்லாஹு தாலா கூலியாக கொடுப்பதை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான் என்ற விடயத்தை பார்க்க போகின்றோம்.
பொதுவாக அல் குர்ஆனுடைய விடயத்திலே சம்பவங்கள், வரலாறுகள், கதைகளை சொல்லும் பொழுது ஆர்வத்தோடு, ஆசையோடு, சடைவில்லாம நாங்கள் கேட்கின்றோம். அதே நேரத்திலே சிந்தித்து செயல்பட வேண்டிய செய்திகள், விளக்கங்களை பெற வேண்டிய செய்திகள், அந்த அல் குர்ஆனிலே ஆழமாக ஆராய வேண்டிய பல விடயங்கள், அப்படியான செய்திகளை நாங்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு சடைவுகள் ஏற்படுகிறது, தூக்கம் ஏற்படுகிறது, ஒரு மனதுக்கு ஒரு வெறுப்பு ஒன்று மாதிரி ஏற்படுகிறது. அது இயல்பான நிலையாக இருக்கிறது. எனவே அல் குர்ஆனை பொறுத்தவரையிலே அது எது சொல்லப்பட்டாலும் அது ஒவ்வொரு வார்த்தையிலும் அல்லாஹு தாலா எமக்கு தந்திருக்கக்கூடிய புத்திமதி என்ற நோக்கத்தோடு நாங்கள் அதை கவனமாக கேட்கக்கூடிய நேரத்திலே எம்முடைய வாழ்க்கையிலே அது மிக பிரயோஜனம் செய்யக்கூடிய விதத்திலே அமையும் என்பதனால நாங்கள் முயற்சி செய்து அந்த அல் குர்ஆனை படிப்பதற்கு, அதாவது அதிலே தெளிவு பெறுவதற்கு, அதன்படி அமல் செய்வதற்கு எம்மால் ஏண்டிய முயற்சிகளை நாங்கள் செய்ய வேண்டும். நல்லடியார்களுக்கு அல்லாஹு தாலா என்ன கூலி வழங்குகின்றான் என்பதை பொறுத்தவரையிலே இரண்டு விதமாக எங்களுக்கு பார்க்கலாம். அல்லாஹ் அந்த கூலியை சொல்வதிலே இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு விதம் அல்லாஹ் எப்படி கூறுகின்றான் என்றால், இன்னின்ன செயல்களை இன்னின்ன வணக்கங்களை செய்தால் இவ்வாறான கூலிகளை நாங்கள் கொடுப்போம், அந்த அடியானுக்கு இவ்வாறான கூலிகளை கொடுப்போம் என்று அந்த வணக்கங்களை அல்லாஹ் குறிப்பிட்டு அதற்கு கொடுக்கக்கூடிய கூலிகளையும் அல்லாஹ் குறிப்பிட்டிருப்பான். இன்னும் சில வசனங்களை பொறுத்தவரையிலே அந்த வணக்கங்களை அல்லாஹு தாலா குறிப்பிடாமல் கூலியை மாத்திரம் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். அதே போன்று அப்படிப்பட்ட உதாரணமாக நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் நல்லடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலியை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே சுவர்க்கத்தை நாங்கள் அவர்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லியிருப்பான். அவர்களுக்கு சுவர்க்கம் இருக்கிறது என்று அப்படி சொல்லி அல்லாஹ் சுவர்க்கத்தை பற்றி பேச ஆரம்பிப்பான். அந்த சுவர்க்கத்து எத்தனை வகையான சுவர்க்கங்கள், எப்படிப்பட்ட சுவர்க்கங்கள் என்று அதை விரிவுபடுத்த அல்லாஹ் அதை ஆசை வரக்கூடிய முறையிலே அந்த சுவர்க்கத்தை அடியானுக்கு எடுத்து காட்டக்கூடிய விதத்திலே பேசியிருப்பான். அதே போன்று அந்த நல்லடியார்களுக்கு ருசியான விதம் விதமான உணவுகள் இருக்கின்றன என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அந்த உணவு வகைகளை எல்லாம் அல்லாஹ் அதை சொல்லி காட்டுவான். இதே போன்று அவர்களுக்கு நல்ல மதுரமான பானங்கள் இருக்கின்றன என்று சொல்லி அதை அல்லாஹ் தெளிவுபடுத்துவான். அழகான ஆடைகள் அவர்களுக்கு இருக்கின்றன என்று பட்டாலான விரிப்புகள் எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹு தாலா அதை ஆசையூட்டி சொல்லுவான். இதே போன்று உயர்ந்த மாளிகைகள், பெரும் அரண்மனைகள் அந்த சுவர்க்கவாதிகளுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறி அந்த அரண்மனைகள் தங்கத்தால, வெள்ளியால, மாணிக்கத்தால, மரகதத்தால, முத்துக்களால இப்படி எல்லாம் சேர்த்து கட்டப்பட்ட அரண்மனைகள் என்று அல்லாஹ் ஆசை வரக்கூடிய முறையிலே அந்த அவைகளை சொல்லி காட்டுகின்றான்.
அல்லாஹு தாலா கூறும் பொழுது குலை குலையாக தொங்கக்கூடிய பழங்களை கொண்ட அந்த தோட்டங்கள், தோப்புக்களை அல்லாஹ் சுவர்க்கவாதிகளுக்கு வைத்திருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு அவைகளை விவரமாக அல்லாஹ் விரிவுபடுத்தி சொல்லக்கூடிய விதமாக குர்ஆனிலே நாங்கள் பல வசனங்களை பார்த்திருக்கின்றோம். இதே போன்று நீரருவிகள் அவர்களுக்கு இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அது நீராறு, தேனாறு, பாலாறு, மது ஆறு என்று அல்லாஹ் ஒரு விவரமாக அந்த ஆறுகளை பற்றி எல்லாம் அல்லாஹு தாலா சொல்லி சொல்லி இவ்வாறு ஆசை ஊட்டுகின்றான். அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், மூமின்களுக்கு, நல்லடியார்களுக்கு அல்லாஹ் ஹூரில் ஈன் என்று சொல்லக்கூடிய பெண்களை மனைவிமார்களாக வைத்திருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு அவர்கள் கன்னியர்கள், அவர்கள் அழகானவர்கள் என்று அவர்களுடைய அந்த வர்ணனைகளை கூட அல்லாஹு தாலா அந்த அல் குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக கூறி காட்டுகின்றான். சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் நிறைய வேலைக்காரர்களை வைத்திருக்கின்றான் என்றும் சொல்கின்றான். இதே போன்று சாந்தி சமாதானம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு எல்லாம் இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். மிகவுமே அல்லாஹ் மிக பெரியோன் ஒரு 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 கிஃப்டாக, ஒரு அதாவது அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசாக அல்லாஹ்வுடைய தரிசனம், அல்லாஹ்வை கியாமத்திலே சுவர்க்கத்திலே நேராக பார்த்து அவனை பார்த்து ரசிக்கக்கூடிய, எவ்வளவோ பொருட்களை எல்லாம் உலகத்திலே அடியான் பார்த்து ரசிக்கின்றானே, அல்லாஹ்வை பார்த்து ரசிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நிலையை நல்லடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று அதையும் குறித்து காட்டுகின்றான். எனவே இவ்வாறு சுவர்க்கவாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய கூலிகளை இன்னது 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 என்று அல்லாஹ் பல வசனங்களிலே பட்டியலிட்டு கூறுகின்றான். நிறைய செய்திகள், இது சுருக்கமாக சில விடயங்களை ஞாபகப்படுத்தினை விளங்கிக் கொள்வதற்காக. இன்னும் ஒரு விதமாக அல்லாஹ் கூலி கொடுக்கக்கூடிய விடயத்திலே சொல்லும் பொழுது பொதுவாக சொல்லியிருக்கின்றான். அவர்களுக்கு கூலி அது வணக்கத்தை சொன்னாலும் சரி, குறித்து சொன்னாலும் சரி, இன்ன வணக்கத்தை செய்தால் என்று சொன்னாலும் சரி, அல்லது நல்லடியார்களுக்கு ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்தவர்களுக்கு என்று பொதுவாக சொல்லி அல்லாஹு தாலா அந்த கூலியையும் பொதுவாக சொல்லுவான். அவர்களுக்கு இவ்வாறு கூலி இருக்கிறது என்று ஒன்றை குறிக்காமல் பொதுவாக சொல்லுவான். எப்படி சொல்கின்றான் தெரியுமா? அவர்களுக்கு விரும்பியதெல்லாம் இருக்கின்றன. சுவர்க்கவாதிக்கு விரும்பியதெல்லாம் இருக்கின்றன. அப்ப எதை விரும்புவான்? எதை விரும்பினாலும் அங்கே எல்லாம் இருக்கு. விரும்பியதெல்லாம் இருக்கின்றன, ஒன்றை குறித்து சொல்லவில்லை. தேவைப்படுபவைகள் எல்லாம் இருக்கின்றன. அடியார்களுக்கு எது தேவையோ எல்லாமே இருக்கின்றன. அல்லாஹ்வின் அருளும் அருட்கொடைகளும் பாக்கியங்களும் நிறைய இருக்கின்றன என்று ஒன்றை குறிக்காமல் அல்லாஹ் சொல்லுவான். இதே போன்று அவர்களுக்கு பெரிய கூலி இருக்கிறது, எது என்று அல்லாஹ் சொல்லவில்லை. பெரிய கூலி இருக்கிறது, அவர்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது, அவர்களுக்கு அதிகமான கூலி இருக்கிறது, அவர்களுக்கு அழகான கூலி இருக்கிறது, அவர்களுடைய கூலியை நாங்கள் நிரப்பமாக கொடுப்போம். அதே போன்று அவர்கள் உலகத்திலே செய்த அந்த செயல்களுக்காக, வணக்கங்களுக்காக பொருத்தமான தகுதியான கூலியை கொடுப்போம், அதை விடவும் அழகானதை மேலானதை கொடுப்போம். இதே போன்று அல்லாஹ் கூறுகின்றான், அளவில்லாத கூலியை கொடுப்போம். அளவு கிடையாது, அந்த கூலிக்கு அளவே கிடையாது, அப்படிப்பட்ட கூலியை கொடுப்போம். கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத கூலியை நாங்கள் கொடுப்போம் என்று அல்லாஹ் பொதுவாக சொல்கின்றான். இதே போன்று அல்லாஹ் பெரும் பெரும் அந்தஸ்துக்களை, பெரும் பெரும் அவர்களுக்கு பதவிகளை, இதே போன்று இன்பங்கள், சந்தோஷங்கள், வெற்றிகள், நன்மாராயங்கள் என்று அடுக்கிக் கொண்டே போகின்றான். அவர்களுக்கு பொதுவாக இன்னது தான் என்று சொல்லாமல் இப்படிப்பட்ட வார்த்தைகளின் மூலமாக அவர்களுக்கு கூலி வழங்கப்படும் என்று. எனவே இவ்வாறு சொல்லப்பட்டவைகள்ல, கூலியாக சொல்லப்பட்டவைகள்ல அதிகமாக எதை பற்றி அல்லாஹ் கூறியிருக்கின்றான், மிக முக்கியமானதாக எதை பற்றி கூறியிருக்கின்றான் என்றால் சில விடயங்களை எங்களுக்கு பார்க்கலாம். ரிஸ்கை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். சுவர்க்கவாதிகளுக்கு சொல்லக்கூடிய நேரத்திலே, அவர்களுக்கு கூலியாக சொல்லக்கூடிய நேரத்திலே ரிஸ்க் கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் நிறைய இடங்களில் பேசுகின்றான். அது முக்கியமான ஒன்றாக எடுத்து பேசுகின்றான். இதே போன்று மகஃபிரத்து, பாவ மன்னிப்பு அவர்களுக்கு இருக்கிறது என்று நிறைய இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுகிறது. அதே போன்று சுவர்க்கம் இருக்கின்றது என்று அல்லாஹ் பல இடங்கள்ல குர்ஆனுடைய வசனங்கள்ல அதை முக்கியப்படுத்தி கூறுகின்றான். இந்த இவைகளிலேயும் இந்த கூறப்பட்ட அதிகமாக கூறப்பட்டவைகளிலேயும் மிக முக்கியமானது எதென்று கேட்டால் மகஃபிரத்து என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பு தான். இந்த பாவ மன்னிப்பு இருக்கிறதே, இதுதான் மிகவுமே முக்கியமானது. மகஃபிரத் என்றால் என்ன தெரியுமா? அடியானை அல்லாஹ் மன்னித்து அவனுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து மறைத்து போடுவது, அப்படியே இல்லாமலாக்கி போடுவது. அடியானுடைய குற்றங்களை மன்னித்து மறைத்தே போடுவது. கியாமத்து நாளையில வெளியே எடுத்து எந்த ஒரு அடியானுக்கு முன்னாலே அதை காட்ட மாட்டான், அப்படி மறைத்தே ஓடுவது அல்லாஹ்வுக்கும் அந்த அடியானுக்கும் மட்டும் தான் தெரியும். எனவே இப்படிப்பட்ட மகபிரத் இருக்கிறது, இது மிகவுமே விசேஷமானது, மிகவுமே தேவையானது. இந்த அல்லாஹு தஆலா எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் ரிசுக்கையும் மகபிரத்தையும் உணவையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாவ மன்னிப்பையும் பற்றி ரெண்டையும் ஒன்று சேர்த்து சொல்லக்கூடிய இடங்களிலே அல் குர்ஆனிலே அந்த இடங்களிலே மகபிரத்தை தான் முற்படுத்துகின்றான், ரிசுக்கை அல்ல. நிறைய இடங்கள்ல மகபிரத்தை முற்படுத்துகின்றான். பாவ மன்னிப்பை கொடுப்போம். யாருக்கு? சுவர்க்கவாதிக்கு. இப்படி எல்லாம் அமல் செஞ்சவங்களுக்கு நாங்கள் எதை கொடுப்போம் தெரியுமா? பாவ மன்னிப்பை கொடுப்போம். எங்களுக்கு பெருசாக விளங்குது இல்லை. பில்டிங் சொன்னா, மாளிகை என்றா, அங்க பெரிய ஒரு சாப்பாடு கிடைக்குதுன்னா, அங்க சொகுசான சுதந்திரமான வாழ்க்கை ஒன்று கிடைக்குதுன்னா, அதெல்லாம் செல்லக்குள்ளத்தான் எங்களுக்கு ஒரு இன்பமாக விளங்குது. ஆனா அங்க மகபிரத்து கிடைக்குதே, பாவ மன்னிப்பு கிடைக்குதே என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அது ஒரு பெரிதாக எங்களுக்கு விளங்குதல்ல. ஏன்னா நாங்கள் உலகத்தில் அதை சிம்பிளா தானே இருக்கிறது. அநியாயம் செய்தது, அட்டூழியம் செய்தது, அடிக்கிறது, நோவினை செய்கிறது, சொத்தை பறிக்கிறது, துன்புறுத்துகிறது, ஹராத்தை தின்றது, நினைச்ச மாதிரி வாழ்றது, பாவத்தை செய்தது, இதெல்லாம் செஞ்சு செஞ்சு பழகி அடியானுக்கு எது விளங்குதில்லை தெரியுமா? அல்லாஹ் மன்னிக்கணுமே. சஹாபாக்கள் அப்படி அல்ல. சஹாபாக்கள் சின்ன ஒரு குத்தத்தை செஞ்சா மலை ஒன்று தலைக்கு மேல வச்ச மாதிரி இருக்கும். இரண்டா அவங்க அப்படி பழகல்ல.
குத்தம் செஞ்சு பழகல்ல, பாவம் செஞ்சு பழகல்ல, அதனாலதான் விபச்சாரத்தை செஞ்சு போட்டு ஓடி வருவாரு. யா ரசூலுல்லாஹ் விபச்சாரம் செஞ்சிட்டு ஹத்தடிங்கோ என்று முன்னுக்கு நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த ஈமான் அவர்களை தள்ளி வைக்கின்றது என்றால், மானம் போனாலும் பரவாயில்லை, இவங்க என்ன இழிவாக கருதினாலும் பரவாயில்லை, மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த மகஃபிரத் எனக்கு தேவை. உலகத்திலே அதற்குரிய தண்டனையை நான் அனுபவிக்க வேண்டும். மறுமைக்கு போக முன்னால் உலகத்திலே அதுக்கு என்னென்ன தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நான் அனுபவித்து விட வேண்டும். எனவே நான் மன்னிக்கப்பட்டவனாகத்தான் மறுமையிலே போக வேண்டும் என்ற பயம் சஹாபாக்களுக்கு இருந்ததனால தான் அவர்களுக்கு இந்த மகஃபிரத் என்றால், பாவ மன்னிப்பு என்றால் அதை போன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு, அதை போன்ற ஒரு விருப்பம் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி நிறையவே விரும்புவாங்க. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறும்பொழுது லஹும் மக்ஃபிரத்துன் வரிஸ்குன் கரீம், அவங்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது, அவங்களுக்கு சங்கையான ரிஸ்க் இருக்கின்றது என்று இவ்வாறு குர்ஆனிலே கூறுகின்றார். இந்த நாங்கள் பார்க்கக்கூடிய சப சூராவிலே 4வது வசனத்தில் கூட அல்லாஹ் சொல்லும் பொழுது உலாஇக்க லஹும் மக்ஃபிரத்துன் வரிஸ்குன் கரீம், அவர்களுக்கு அந்த நல்லவர்கள் சாலிஹான அமல்கள் ஈமானோட செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்களே, இவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கிஃப்ட் என்ன தெரியுமா? அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி சுவர்க்கத்திலே அல்லாஹ் முதலாவதாக சொல்கிறான் மக்ஃபிரத்துன், அவர்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது, ரிஸ்குன் கரீம், சங்கியான உணவு இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஏன் அல்லாஹ் இங்க முற்படுத்துகின்றான் தெரியுமா? மக்ஃபிரத்து இல்லாம ரிஸ்க் கிடைக்காது. அங்க சுவர்க்கத்து அங்க மறுமையிலே மகஃபிரத்து பாவம் மன்னிப்பு இல்லாம ரிஸ்க் கிடைக்காது. ரிஸ்க் இருக்கிறது, சுவர்க்கம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் அங்க தேவையானது மகஃபிரத்து, மன்னிக்கப்பட்டால் தான் ரிஸ்க். அப்ப எது இங்க அவசியப்படுகிறது? ரிஸ்கை விட மன்னிப்பு தான் அவசியப்படுகிறது. அல்லாஹ் சுவர்க்கத்தை பற்றியும் மகஃபிரத்தை பற்றியும் சொல்லக்கூடிய இடங்களிலே, பாவ மன்னிப்பை பற்றியும் சுவர்க்கத்தை பற்றியும் அல்லாஹ் சொல்லக்கூடிய இடங்களிலே அங்கேயும் அதிகமான வசனங்களிலே மகஃபிரத்தை தான் உட்படுத்துகிறார், சுவர்க்கத்தை அல்ல. நிறைய வசனங்கள் இந்த ரெண்டும் வரக்கூடிய இடங்கள்ல மகஃபிரத்தை சொல்லிவிட்டு தான் அல்லாஹ் சுவர்க்கத்தை சொல்லுவான். ஏன் தெரியுமா? அங்கேயும் மகஃபிரத்து தான் அவசியம். மகஃபிரத்து இல்லாம பாவ மன்னிப்பு இல்லாம சுவர்க்கம் கிடைக்காது. பாவ மன்னிப்பு இல்லாம சுவர்க்கம் கிடைக்காது. லஹும் மக்ஃபிரத்துன் வஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது, சுவர்க்கங்களும் இருக்கின்றன. யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வயுத்கில்கும் ஜன்னாத்தின், அவர்கள் அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான் என்று சொல்லிவிட்டு தான் சுவர்க்கத்திலே நுழைய வைப்பான் என்று சொல்லுகின்றார். சிந்திச்சு பாருங்கள் கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, ஒரு அடியான், ஒரு மூமினான அடியான் நரகத்துக்கு பாவத்தின் காரணமாக போனாலும் கூட அவனை சுவர்க்கத்துக்கு எடுக்கப்படும். காபிர்கள், ஈமானை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், கலிமா சொல்லாதவர்கள், ஹாலிதீன ஃபீஹா, அவங்க நரகத்திலே தான் நீடோடி காலம், அவங்க சுவர்க்கத்துக்கு வரவே மாட்டாங்க, அவங்க மன்னிக்கப்பட மாட்டாங்க, அவங்க நரகத்திலே தான். ஆனா மூமின்கள் பாவம் செஞ்சிட்டு நரகத்துக்கு போன மூமின்கள் இருக்கிறாங்களே, இவங்க ஈமான் கொண்டதனால எப்பயோ ஒரு காலத்துக்கு, எவ்வளவு காலம் நரகத்தில் அதாப அனுபவிக்க வேண்டி வருமோ தெரியாது. அனுபவிச்சு முடிஞ்சதுக்கு பின்னால அந்த பாவங்கள் எல்லாம் கழுதப்பட்ட பின்னால, சுத்தப்படுத்தப்பட்ட பின்னால தான் தூய்மையானவர்களாகத்தான் அங்கே எடுக்கப்படும். எடுத்துத்தான் அவர்களை சுவர்க்கத்துக்கு போடப்படும். சுவர்க்கத்தில் தான் அங்கே ரிஸ்க் கிடைக்கிறது. எனவே மன்னிப்பு இல்லாமல் சுவர்க்கமும் கிடையாது, ரிஸ்க்கும் கிடையாது. மன்னிக்கப்பட்ட பிறகுதான், நரகத்திலே இருந்து எடுத்து மன்னிக்கப்பட்ட பிறகுதான் அவருக்கு சுவர்க்கமும் ரிஸ்க்கும் இருக்கிறது. எனவே அங்க சுவர்க்கத்தின் மீது நாங்கள் ஆசை வைக்கின்றோம், ரிஸ்க்கு மீது ஆசை வைக்கின்றோம், எல்லாத்தின் மீதும் ஆசை வைக்கின்றோம் நாங்கள் மறுமையிலே. ஆனால் மகுபிரத்தின் மீது ஆசை வைக்கவில்லை என்றால் அவைகளை எங்களால் அடையவே முடியாது. ஏன்? அதுதான் முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மறுமைக்கான கட்டுச்சாதமே இந்த மகுபிரத்து தான். ஒரு மனிதன் பிரயாணம் போகக்கூடிய நேரத்தில் அவனுடைய பேகிலே அவன் தேவையானவைகளை சேர்த்துக் கொள்ளுவான் பிரயாணத்துக்காக. குறிப்பாக பாலைவனத்திலே அந்த காலங்களிலே ஒரு மனிதன் பிரயாணம் போகின்றான் என்றால் எதை அவன் எடுத்துக்கொள்ளாட்டியும் தண்ணியையும் சாப்பாட்டையும் எடுத்துக்கொள்வான். ஏன் தெரியுமா? போக போற பாலைவனம் யாருமே உதவிக்கு கிடையாது, தனியாக ஒரு இடத்திலே போக வேண்டி இருக்கிறது, சாப்பாடு கிடையாது, இப்ப மாதிரி ஹோட்டல்கள் இல்லை அங்க. எனவே சாப்பாடும் கிடையாது, குடிக்க தண்ணியும் கிடையாது, எந்த ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துல பிரயாணம் போக போகின்றேன். முக்கியமாக எதை எடுப்பான் தெரியுமா? எதை எடுக்காட்டியும் தண்ணியையும் அவன் சாப்பாட்டையும் எடுத்துக்கொள்வான். இதை கொண்டு மற்றதுகளை ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம், இதுதான் தேவையானது, இது இல்லாம ஏலா. எனவே ஒரு பிரயாணி அப்படித்தான் செய்து கொள்வான். இதே மாதிரி மறுமையை நோக்கி போகக்கூடிய பிரயாணிகள் நாங்க. எனவே நாங்க எதை தெரியுமா கெட்டிச்சாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், தயார் பண்ணிக்கொள்ள வேண்டியது, அங்கே எங்களுக்கு உதவி செய்ய தயார் பண்ணிக்கொள்ள வேண்டியது எது தெரியுமா? மகுபிரத்து, பாவ மன்னிப்பு. அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கெஞ்சி பாவ மன்னிப்பை தேடுவது, பாவ மன்னிப்பை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பது, பாவத்தை நாங்கள் செய்யாமல் இருப்பது, நல்ல அமல்களை கொண்டு அந்த பாவங்களை அழித்து விடுவது. இப்படி என்கிற கண்ணும் கருத்துமாக அந்த பாவ செயல்களின் மீது இருக்க வேண்டும். மகுபிரத்தை பெற்றுக்கொண்டேனா, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டேனா, நோன்பு தான் வரணுமா பாவ மன்னிப்பு பெற, தௌபா செய்யத்துக்கு நோன்பு தான் வரணுமா, துவா கேட்க நேரம் கிடையாதா? நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுன்னாக்கள் ஃபர்ல்கள் தொழுகின்றோமே, ஜிக்ரு செய்கின்றோமே, குர்ஆன் ஓதுகின்றோமே, ஒவ்வொரு இபாதத்துக்கு பின்னாலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டால் அந்த துவாவுக்கு பெரும் சக்தி இருக்கிறது. தியாகங்களை செய்துவிட்டு, உதவிகளை செய்துவிட்டு, சதக்காக்களை செய்துவிட்டு தனியாக ஒரு இடத்துல போய் யா அல்லாஹ் அந்த மனிதனுக்கு உதவி செய்தேன் யா அல்லாஹ், உன்னுடைய திருப்பொருத்தத்துக்காக, பேருக்கு புகழுக்காக அல்ல, யாரோ முகத்தாட்சினைக்காக அல்ல, முகஸ்துதிக்காக அல்ல, யா அல்லாஹ் அந்த உதவியை எனக்கு தேவையாக இருந்தும் செய்தேனே, உனக்காகத்தான் செய்தேன் என்று தனிமையிலே இருந்து யா அல்லாஹ் என்ன பாவத்தை மன்னிச்சிடு யா அல்லாஹ், பாவத்தை மன்னிச்சிடு யா அல்லாஹ், என்னை சுத்தமானவனாக தூய்மையானவனாக ஆக்கிடு யா அல்லாஹ் என்று எங்களுக்கு துவா கேட்கறதுக்கு நேரம் கிடையாதா? அந்த துவா பித்அத்து தானா? அப்படி கேட்பதெல்லாம் கூடாது தானா? எனவே சிந்திச்சு அந்த அதாவது உள்ளத்திலே ஆழமாக எடுத்து சிந்தனைக்கு எடுத்து நடக்க வேண்டிய ஒன்று என்ன தெரியுமா? அந்த மகுபிரத்தை நோக்கித்தான் போக வேண்டும். அந்த மகுபிரத்துக்கு தயாரானவனாக நான் இருக்க வேண்டும். மறுமையின் நலவுகளின் பக்கமாக, வெற்றியின் பக்கமாக நுழைவாயில் நுழைவு சீட்டு என்ன தெரியுமா? மகுபிரத்து. பிளைட்டுக்கு ஏறணுமா? விசா இல்லாம போக இயலாது. இன்னொரு நாட்டுக்கு போக விசா இல்லாம போக இயலாது. அந்த விசா தான் என்ன தெரியுமா? வெற்றிக்கான விசா தான் அந்த மகபிரத்து. அது கையில எடுக்காம அங்க நலவின் பக்கம் ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியாது. அது எட்டை எடுத்து நலவின் பக்கமாக, அங்கே நல்லடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியங்களின் பக்கமாக ஒரு எட்டை எடுத்து வைப்பதாக இருந்தாலும், நல்லடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தின் பக்கமாக ஒரு பார்வையை பார்ப்பதாக இருந்தாலும் அங்கே அந்த மகுபிரத்து அவசியப்படுகிறது. எனவே மகுபிரத்து முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே ஒரு மனிதனுக்கு ரிஸ்க் எவ்வளவு தேவையோ அதே போன்று மறுமையிலே அவனுக்கு மகுபிரத்து தேவை. தாயுடைய கற்பத்திலே சிசுவை அல்லாஹு தாலா உண்டாக்குகின்றான். அதுக்கு அல்லாஹ் சாப்பாடு கொடுக்கின்றான். சாப்பாடு கொடுக்கின்றான். தாயுடைய இரத்தத்தை சாப்பாடாக கொடுத்துத்தான் அந்த உடம்பை அல்லாஹ் அப்படியே வளர்க்கின்றான். ரூஹ வந்து சேருவதற்கு முன்னால 4 மாதத்திலே அல்லாஹு தாலா சாப்பாட்டை கொடுத்து அந்த உடம்பை அப்படியே தயார் பண்ணினதுக்கு பின்னால்தான் ரூஹு வந்து சேருகிறது. எனவே தாயுடைய கற்பத்திலே அந்த சாப்பாட்டு பொறுப்பை அல்லாஹ் எடுத்திருக்கின்றான். அவன் தான் சாப்பாடு கொடுக்கின்றான், தாய் அல்ல, வேற யாரும் அல்ல. அந்த சாப்பாட்டு பொறுப்பை அவனை எடுத்து அவன் செய்கின்றான். சிசுக்கு சாப்பாடு தேவை தாயுடைய கற்பத்திலே. எப்ப வெளிக்கு வருவதோ தாயுடைய வயிற்றிலே இருந்து வந்த நிமிடத்திலே பசு வருகிறது. இந்த துனியாவுக்கு வந்த உடனே பசு வருகிறது. அந்த ரத்தம் சரி வராது. தாயுடைய அந்த ரத்தம் அங்கே இப்ப போனால் உள்ளுக்கு தொப்புளை உடனே வெட்டுவார்கள், தொப்புள் கொடியை உடனே வெட்டுவார்கள். இல்ல அந்த ரத்தம் இங்கே உள்ளுக்கு போனால் அது நஞ்சாக மாறிவிடும், ஆபத்து, செத்து போகும் புள்ள. எந்த சாப்பாட்டை அல்லாஹ் கொடுத்து கொண்டிருந்தானோ அது நஞ்சாக மாறுதுங்க. எனவே இடம் மாறக்கொள்ள அங்க நிகழ்வுகள் எல்லாம் மாறுது, சாப்பாடு மாறியாச்சு. அல்லாஹ் இங்கே அங்கே தொப்புளை கட் பண்ணிட்டு வேற சாப்பாட்டை உருவாக்குகின்றான் அந்த தாயுடைய மார்பகத்திலே. அந்த சாப்பாட்டை அந்த பிள்ளைக்கு கொடுங்கள். எனவே இது தாய் கொடுத்த சாப்பாடு கிடையாது. தாய் தான் இந்த பாலை உருவாக்கினாளா? எங்கிருந்து பாலை கொடுத்து உருவாக்கினால்? இரத்தத்தால் உருவாக்கப்பட்ட பால். அல்லாஹ் இதையெல்லாம் குர்ஆனிலே சொல்கின்றான். சிந்திச்சு பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள் என்று. எனவே அந்த சாப்பாட்டை அல்லாஹ் உலகத்திலே பொறுப்படுத்திருக்கின்றான். நீங்க தேடி திந்துக்கோங்கோ குடிச்சுக்கோங்கோன்னு அல்லாஹ் வைக்கல. உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா சாப்பாடு 50,000 வருஷத்துக்கு முன்னால, பிறக்க முன்னால, படைக்க முன்னால அல்லாஹ் முடிவு செஞ்சு வச்சுட்டான். உங்களோட ரிஸ்க் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பு. ஆனா கண்ணியமான சகோதரர்களே, அந்த அல்லாஹு தாலா ரிஸ்கை பொறுப்படுத்தவன், தாயுடைய கற்பத்திலே ரிஸ்கை பொறுப்படுத்தவன், உலகத்திலே ரிஸ்கை பொறுப்படுத்தவன், மகுபிரத்தை எல்லாருக்குமே பொறுப்படுத்தவில்லை. காபிருக்காக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காபிராக, அல்லாஹ்வுக்கு மிக வெறுப்பான ஒன்று உலகத்திலே இருக்கும் என்றால் அவனுக்கு இணை வைப்பது தான். அதனால தான் அவன் மன்னிப்பதே கிடையாது. அது அந்த இணை வைப்பு செய்தவனுக்கு கூட அல்லாஹு தாலா எதை கொடுக்கின்றான் தெரியுமா? ரிஸ்கை கொடுக்கின்றான். உலகத்திலே ரிஸ்கை கொடுக்க நான் தாரேன்னு சொல்லி எடுத்துட்டேன் பொறுப்பு, நான் வாக்களிச்சிட்டேன் உங்களுக்கு ரிஸ்க்கு தாரண்டி, எந்த பாவத்தை நீ செஞ்சாலும் ரிஸ்க்கு தருவேன். எனவே அல்லாஹ் ரிஸ்க்குடைய விஷயத்துல ஆமாக பொதுவாக எல்லாருக்குமே உலகத்தில் கொடுக்கின்றான். ஆனால் மகுஃபிரத்தை மறுமையிலே தேவைப்படக்கூடிய ரிஸ்க், அந்த மகுஃபிரத்தை எல்லாருக்கும் வாக்களிக்கவில்லை, பொதுவாக வாக்களிக்கவில்லை. நல்லவர்கள் யாரோ, நல்லடியார்கள் யாரோ, நலவுகள் செய்துவிட்டு வரக்கூடியவர்கள் யாரோ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டு வரக்கூடியவர்கள் யாரோ, அவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் வாக்களிக்கின்ற. வாதல்லாஹுல்லதீன், அங்கே வருவது பின்னால் ஆயத்துகள் வரும், தொடர் பார்க்கலாம். எங்களுக்கு அல்லாஹ் அங்கே வாக்களிக்கின்றான். அந்த மகுபிரத்தை யாருக்கு தெரியுமா? கெட்டவர், அதாவது யாருக்கு கிடையாது, சிறுக்கு செய்தவர்களுக்கு, இணை வைத்தவர்களுக்கு கிடையாது. நல்லவர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள், இவர்களுக்குத்தான் அதை அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் அங்கே கட்டாயமாக அந்த மகுபிரத்தை தருவான். அந்த மகுபிரத்தை எடுக்கக்கூடிய விதமாக நாங்கள் எங்களுடைய இந்த உலகத்தில் எங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வது கட்டாயமாக இருக்கிறது. அல்லாஹ் மகுபிரத்தை வெறுமனே அல்லாஹு தாலா கூலியாக மகுபிரத்தை கொடுப்பேன் என்று மாத்திரம் சொல்லவில்லை. அதுக்கு என்ன செய்திருக்கின்றான் தெரியுமா? அல்லாஹு தாலா நிறைய வசனங்கள்ல அந்த மகுபிரத்தை பாவ மன்னிப்பும் பக்கம் ஆசைப்படுத்தி இருக்கின்றான், ஆர்வப்படுத்தி இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, நல்லடியார்களுடைய அழகான ஒரு பண்பாக சொல்லக்கூடிய இடங்கள் அதிகமாக அல்லாஹ் எதை சொல்கின்றான் தெரியுமா? பாவ மன்னிப்பு கேட்பார்கள், தௌபா கேட்பார்கள், நபிமார்கள், சாலிகானவர்கள், நல்லடியார்கள் தௌபா செய்வார்கள், பாவ மன்னிப்பு கேட்பார்கள், மன்றாடுவார்கள் அல்லாஹ்விடத்திலே. எனவே அந்த பாவ மன்னிப்புக்குள்ள எல்லா செயல்களையும் வணக்கங்களையும் அவர்கள் செய்வார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹு தாலா அந்த மகுபிரத்தை அவன் தருவதாக வாக்களித்திருக்கின்றான். அவன் அந்த மகுபிரத்தின் பக்கம் அழைக்கின்றான். அல்லாஹ் அழைக்கின்றான். இந்த அட்வர்டைசிங் கொண்டு போட்டு அழைப்பு கொண்டு கொடுத்தா, வாங்க இங்க பொருள்கள் நயம், வாங்க இங்க உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகலாம், உங்களுக்கு ஃப்ரீயாக அனுப்பலாம், வாங்க இங்க உங்களுக்கு சாப்பாடு இருக்குதுன்னு சொல்லி ஒரு அழைப்பு கிடைச்சா எப்படி அந்த அழைப்புக்கு மதிப்பு? ஓடுவோம் தானே, நாங்கள் எல்லாருமே ஓடுவோம் தானே அந்த அழைப்புக்காக. ஆனா அல்லாஹ் அழைக்கின்றான் எங்க தெரியுமா? மகுபிரத்தின் பக்கம் அழைக்கின்றான், பாவ மன்னிப்பும் பக்கம் அடியார்களை அழைக்கின்றான். வாங்க, இது ஹோல்சேலாக அழைப்பு. இது மூமின்களை மாத்திரமல்ல, விசேஷமாக மூமின்களையும் அழைக்கின்றான். எல்லாரையும் பார்த்து அல்லாஹ் அழைக்கின்றான், மகுபிரத்தின் பக்கமாக வாங்க. மகுபிரத்தை அல்லாஹ் தூண்டுகின்றான், கட்டாயப்படுத்தி இருக்கின்றான். எனவே சிறிய சிறிய அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பாருங்கள், சிறிய சிறிய அமல்களுக்கு கூட அல்லாஹ் இந்த பாவ மன்னிப்பை தான் வைத்திருக்கிறான். நிறைய செய்திகள்ல பாவ மன்னிப்பை வைத்திருக்கின்றான். உதாரணத்துக்கு பாருங்க, திக்ரு செஞ்சா எத்தனையோ விதமான திக்ருகளை ரசூலுல்லாஹ் காட்டினார்கள். குர்ஆனிலும் வருகிறது, இந்த திக்ருக்கு பாவ மன்னிப்பு பரிசாக கிடைக்கும், இந்த தஸ்பீஹுக்கு பாவ மன்னிப்பு பரிசாக கிடைக்கும், உது செஞ்சா பாவ மன்னிப்பு பரிசாக கிடைக்கும், உது செஞ்சுட்டு துவா ஓதினா பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போன்று அவனுக்கு அடிச்சுவடுகள் ஒவ்வொரு எட்டுக்கும் இந்த பள்ளிக்கு வரக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படும். அவன் தொழுதால் அதிலே பல நேரங்களிலே பாவங்கள், பல செயல்களிலே பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. உம்ரா செய்தால் பாவம் மன்னிக்கப்படும், ஹஜ்ஜு செய்தால் அன்று பிறந்த பாலகன் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு, இப்படி நிறைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் அல்லாஹு தாலா இந்த பாவங்களை மன்னிப்பதாக சொல்லி சொல்லி அடியானைக்கு எதை உணர்த்துகின்றான் தெரியுமா? உனக்கு தேவையானது, கட்டாயமானது, நீ தலையிலே வைத்துக் கொண்டே இருக்க வேண்டியது, அதை திண்டாலும் குடித்தாலும் படுத்தாலும் எழும்பினாலும் வியாபாரம் செஞ்சாலும் வேற வேற எல்லா தேவைகளை செஞ்சாலும் எல்லாத்திலுமே பாத்ரூமுக்கு போயிட்டு வாரவன் என்ன சொல்றான்? குஃப்ரானக்க யா அல்லாஹ், உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு தெரியும். பாவமா செஞ்சுட்டு வந்த பாத்ரூமுக்கு போயிட்டு அவன தேவையை செஞ்சுட்டு வாரான். அஸ்தக்ஃபிருல்லாஹ், தொழுது விட்டு பாவமா செஞ்ச அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுகின்றான். இப்படி பாவ மன்னிப்பு என்பது, இந்த மகஃபிரத்தை கேட்பது நிறையவே தேவையாக இருக்கிறது. எனவே அதை எங்களை சிந்தனையில எடுத்து அதற்கு நாங்கள் அந்த மகஃபிரத்துக்கு அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே நாங்கள் ஆகி அதற்கு என்னென்ன அமல்கள் வணக்கங்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த அமல்களை எல்லாம் நாங்கள் செய்வதற்கு நாங்கள் ஆசைப்பட்டு முயற்சி செஞ்சு அதை நாங்கள் செய்ய தொடங்கிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எங்களை பார்த்து இறக்கப்பட்டு அடியான் இப்படி எல்லாம் இதை தேவையோடு நடக்கிறானே, இந்த மன்னிப்பத்தானே மன்னித்து விட்டேன், நான் மன்னிப்பேன். பாவமே செஞ்சு போட்டு வாரவன் கியாமத்து நாளிலே பெரிய பாவியாக வந்து அவனுடைய உடம்பை கூட அவன் எரிச்சி சாம்பலாக்கி வீசி ஆகாயத்திலே என்றெல்லாம் சொல்லி போட்டு போனவன் கூட கியாமத்து நாளையிலே அவனிடத்திலே அல்லாஹ் கேட்பான், என்னத்துக்காக? உன்னை பயந்தேன் யா அல்லாஹ், உன்னை பயந்தேன், உன்னை பயந்ததற்காகத்தான் அப்படி செய்ய, நீ அதாபு செஞ்சிடுவாய். அப்படி ஒரு பயமா? அப்படி ஒரு பயம் வந்ததுக்காக பயப்பட வேண்டிய நிறைய ஈக்குது. அல்லாஹ்வை பயந்து தான் எங்கட வாழ்க்கையை திருத்தோணும். அங்க கூட அப்படி ஒரு பயம் உண்டு அவனுக்கு இங்க உள்ளத்துல வந்ததே. எனவே அதற்கு கூட அல்லாஹ் மகுபிரத்தை கொடுக்கின்றான், மன்னிப்பை கொடுத்து விடுகின்றான். அந்த அளவுக்கு அல்லாஹ் மன்னிப்பை ராவேல வந்து அல்லாஹ் தஹஜ்ஜுத் நேரத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இல்லையா என்று அல்லாஹ் கையை விரிச்சு கேட்கின்றான் என்று சொல்லி ஹதீஸ்களிலே வருகிறது. இந்த மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள அல்லாஹ்விடத்திலே முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அதுக்கு பாக்கியத்தை தருவானாக. வரக்கூடிய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த இது சம்பந்தமாக இன்றைய நேரம் போதா அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனங்களிலே எப்படி சொல்லி இருக்கின்றான் என்ற சில விடயங்களை சுருக்கமாக பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.